എടാ, നല്ല മുങ്ങിട്ടോ, മുങ്ങിയാ കഴിഞ്ഞതാ.
வயநாடு காற்றாற்று வெள்ளம் யானைகளையும் விட்டு வைக்கவில்லை. அதிர்ச்சியூட்டும் காட்சிகள்.
അവിടെ കയറും, പാറമ്മ കയറും. അല്ലെങ്കിൽ ഓൽക്ക് അവിടെ
അതിന് തള്ളക്ക് അവിടെ പിടുത്തം കിട്ടൂല, ഒഴിക്കല്ലേ. ആ പിടിച്ചു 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 പിടിച്ചു.
കയറിയില്ലേ?
അയില് കിട്ടി, അയില് കിട്ടി.
നല്ല കിട്ടൽ കിട്ടിയാണ് കേട്ടോ. ആ കിട്ടി കിട്ടി കിട്ടി.
மழை காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள இடங்களில் நிலச்சரிவு ஏற்படக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்து இருந்தது. நேற்று முன்தினம் இரவு முதல் வயநாடு மாவட்டத்தில் முண்டக்கை, சூரல்மலை, மேலப்பாடி ஆகிய பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்நிலையில் வயநாடு மாவட்டம் நிலம்பூர் பகுதியில் கருணை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானை கூட்டம் வனப்பகுதியை ஒட்டியுள்ள ஆற்றை கடக்க முற்பட்டது. அப்போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் காட்டு யானை கூட்டம் அடித்துச் செல்லப்பட்டது. சிறிது தூரம் இழுத்து செல்லப்பட்ட யானைகள் பாறையை பிடித்துக் கொண்டு மெதுவாக பாறை மேல் ஏறியது. இதில் தாய் யானை ஒன்று குட்டியை அரவணைப்போடு மற்றொரு முனைக்கு அழைத்து செல்கின்றது. இந்த காட்சியை மறுமுனையில் நின்று கொண்டிருந்த வனத்துறை ஊழியர் வீடியோவாக பதிவு செய்திருந்தார். இந்த வீடியோ வைரலாகி வருகின்றது. Wildlife Valparai செய்திகளுக்காக நமது செய்தியாளர் வயநாடு ஹனீஷ்.
ഔ കഴിച്ചിലായിട്ടോ. എടാ കുട്ടിയെടാ, കുട്ടിനെ തള്ളുക. ആ കിട്ടിക്കണ് കിട്ടി. കയറി കയറി. അതിന് ഇങ്ങോട്ടാട്ടാ വരിക. മറ്റവർക്ക് കുഴപ്പമൊന്നുമില്ല.
ഓലതിന്റെ കയറി. ഓലവിടെ കയറണം.